ஏய் விட்றா விட்றா. ஏய் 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 பொறுப்பு. ஏய் விட்றா. டேய் என்னடா? டேய்
கண்ணுல மண்ணள்ளி போட்டாடா.
ஏய்
டேய் ஐயோ கண்ணடி.
நகருமா நகருமா நகருமா. வாமா வாமா வா. எழும்பு, சீக்கிரம் சீக்கிரம்.
டேய் என்னடா வேண்டாம். டேய்
ஒன்னாலமா கவலைப்படாதம்மா. வாமா, வண்டியில ஏறுமா. ஹலோ, இது அர்ச்சனாவோட வீடுங்களா?
ஹலோ, ஆமாங்க சார், நீங்க சொல்லுங்க.
என் பேர் ராஜன். இன்னைக்கு ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு சாயந்தரம் நான் ஏடிஎம் போயிட்டு இருந்தப்போ அர்ச்சனாவும் அங்கே வந்திருந்தா.
அர்ச்சனாவா?
ஆமாங்க, அங்கே கேஷ் வித்ட்ரா பண்ணும்போது ரெண்டு ரவுடிங்க பார்த்துட்டு பணத்தை பிடுங்க வந்திருக்காங்க.
பணத்தை புடுங்க வந்தாங்களா?
ஆமாம், அது பிடுங்க பார்க்குறப்ப அவளுக்கு கத்தி கையில் பட்டு காயமாயிடுச்சு.
ஐயோ,
இல்லை இல்லை, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ she is all right.
இப்ப அங்க இருந்தா பேசுறீங்க?
இல்லை, நான் ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்கேன்.
எந்த ஹாஸ்பிட்டல்?
ஆரம்பாக்கம் சுகந்தி ஹாஸ்பிட்டல்.
டாக்டர் என்ன சொன்னாரு?
இல்லை, டாக்டர் ஒன்றும் இல்லைன்ட்டாங்க.
நான் உடனே வரேன்.
ஓகே, நீங்கள் கொஞ்சம் இங்கே வந்தீங்கன்னா.
நான் உடனே வந்துடுறேங்க.
ஆமாங்க, நான் கொஞ்சம் போகணும்.
சரிங்க சார்.
ஓகே, thank you. சீக்கிரம் வாங்க. ஓகே.
அர்ச்சனா, அர்ச்சனா, அர்ச்சனா,
டென்ஷன் ஆகாதீங்க, அர்ச்சனாவுக்கு ஒன்றும் இல்லை, சின்ன காயம்தான்.
நீங்க
நான் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஆறுதலுக்கு சொல்றீங்களா இல்ல உண்மையா சொல்றீங்களா?
உண்மையை தாங்க சொல்கிறேன். டாக்டர் இன்னும் 5 மினிட்ஸில் பெட்டுக்கு அனுப்பிச்சிடுறேன்னு சொன்னார்.
இந்த நேரம் பார்த்து அவங்க அப்பா கிளப்புக்கு போனவரு செல்ல வேற ஆஃப் பண்ணி வச்சிட்டாரு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே.
கவலைப்படாதீங்க.
அர்ச்சனா, அர்ச்சனா, என்னமாச்சு? அர்ச்சனா, அர்ச்சனா,
அம்மா அழாதீங்கம்மா, அவங்க இப்ப மயக்கத்துல இருக்காங்க. ஒரு 10 நிமிஷத்துல முழிச்சிடுவாங்க. கொஞ்சம் இப்படி வாங்க. புடிப்பா.
அர்ச்சனா,
ஒன்னும் கவலைப்படாதீங்க, இன்னொரு 10 நிமிஷத்துல கண்ணு முழிச்சிடுவாங்க.
அப்போ நான் கிளம்புறேங்க.
ரொம்ப நன்றிங்க.
பரவாயில்லம்மா. இது அர்ச்சனாவோட பேகு, இதில் செல்ஃபோன் பணம்லாம் இருக்கு, ஜாக்கிரதையாக வச்சுக்கோமா. வரமா.
சரிங்க.
ஏன்னா இவ்வளவு லேட்டு? உங்களை காணுமே, நான் எவ்வளவு தவிச்சு போயிட்டேன் தெரியுமா?
நான் உன்னை பீச்சுக்கு கூட்டிட்டு போறதா சொல்லவே இல்லையே.
ஜோக் அடிக்கிறேளாக்கும். எங்க போயிட்டு வரேன்?
அது வந்து இன்ஜினியரை பார்த்து பேச போய் லேட் ஆயிடுத்து.
என்னதான் சொல்றார் அந்த இன்ஜினியர்?
எப்ப பிளான் அப்ரூவல் வாங்கி தந்து எப்ப கன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்றதுன்னு அழுத்துக்கிறார். நல்ல லேபர்ஸை பிளாக் பண்ணி வச்சிருக்கேன். எத்தனை நாள் வெயிட் பண்ணுவா? பெரிய ப்ராஜெக்ட் ஆஃபர்ஸ் எல்லாம் வருது. நானே இந்த ப்ராஜெக்டை விட்டுட்டு போனாலும் போயிடுவேன் அப்படி இப்படின்னு ஏதேதோ சொல்றார். ஒரு அப்ரூவல் வாங்குறதுக்கு இப்படி அலையணுமான்னு நேக்கே அலுப்பா இருக்கு.
இதுக்கே அழுத்துண்டா எப்படின்னா? இது என்ன புது பழக்கம்?
அது ஒண்ணு,
கர்ச்சீஃப கையில சுத்திண்டு. ஐயோ ஈஸ்வரா, என்னடா அது? எப்படிடா நடந்தது?
அது ஒண்ணு இல்ல. சத்தம் போடாத, சத்தம் போடாத, சத்தம் போடாத, தூங்குறவெல்லாம் முடிச்சுக்க போறா.
ஏதாவது ஆக்சிடென்டா? ஐயோ, அடிபட்டு வந்திருக்கேன். நான் பதறாம எப்படி இருக்கிறது? ஹாஸ்பிட்டலுக்கு போனேளா?
ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் வரேன்.
ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரலா?
ஆமா, ஆபீஸ்ல இருந்து வரச்சே.
கத்தியால குத்த வந்தவளோட தைரியமா சண்டை போட்டிருக்கேளே, உங்களுக்கு ஏதாவது ஆயிடுத்துனா என்னென்ன பண்றது?
அதான் ஒன்னும் ஆகலல்ல. ஒரு ஆம்பளையா நான் சண்டை போடல, ஒரு அப்பாவா தான் சண்டை போட்டேன். அந்த பொண்ணுக்கு நம்ம ஜானகி வயசு தான் இருக்கும். அந்த பொண்ணு இருந்த இடத்துல நம்ம ஜானகி இருந்திருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாரு.
ஐயோ, நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்குண்ணா. காத்தால போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வருவோம். பொறத்தியார் கஷ்டப்பட்டா ஓடி போய் உதவுற உங்களை கடவுள் இன்னும் சோதிக்க மாட்டார்னா ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து உதவுவார்.
ஒன்றும் இல்லை, உங்களை தினமும் அந்த காக்கி யூனிஃபார்ம்லேயே பார்த்து பார்த்து இப்படி கேஷுவல் க்ளோத்ஸ்ல பார்க்கும்போது வித்தியாசமா இருக்கு. ஸ்மார்ட்டா காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கீங்க.
ஏங்க கலாட்டா பண்றீங்க? வண்டியை சர்வீஸ் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு தான் சொல்லியிருக்கேன்ல, எனக்கு சினிமா கனவுலாம் இருக்குன்னு. அது விஷயமா 4 டைரக்டரை பார்த்துட்டு வந்தேன்.
ஒன்னு சொல்லவா, நீங்க பேசாம டைரக்ஷன் சான்ஸ் தேடுறதை விட்டுட்டு ஹீரோ ஆக ட்ரை பண்ணலாம். நல்லா இருக்கீங்க.
என்னங்க என்ன என்ன என்னை கலாய்க்கிறதுன்னு ஒரு முடிவோடு இருக்கீங்களா? சும்மா இருங்க நீங்க.
இல்லைங்க.
ஆமா, உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன், உங்க ஹாஸ்டல் வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு?
ஐயோ, அது ஏன் கேக்குறீங்க? ஹாஸ்டல் ஃபீஸ் ஏற்கனவே அதிகமா இருக்கு, இப்போ இன்னும் ஏத்திட்டாங்க. கிட்டத்தட்ட 6000 7000 வரைக்கும் வருது. இவ்வளோ நாள் எப்படியோ சமாளிச்சிட்டு இருந்தேன், இனிமே எப்படி சமாளிக்க போறேன்னோ தெரியல.
எப்படியாவது சமாளிக்கலாம் விடுங்க.
எப்படி முடியும் பரத்? நான் என்ன ஐடி கம்பெனில வேலை பார்க்கறேன், 5 டிஜிட்ல சேலரி வாங்கிட்டேன். பரத், வசதியெல்லாம் கொஞ்சம் குறைச்சலா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இதை விட ஃபீஸ் கம்மியா இருக்கிற ஏதாவது ஒரு ஹாஸ்டலா பார்த்து என்ன சேர்த்து விடுறீங்களா?
என்னங்க நீங்க ஏன் இப்படிலாம் பேசுறீங்க?
இங்க பாருங்க, வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை அமைச்சுக்கிறத விட வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி வருமானத்தை அமைச்சிக்கலாமே. இப்போ என்ன உங்களுக்கு 4000 ரூபாய் சம்பளம் வருதா?
ம்.
எனக்கு மாசம் 10-15,000 ரூபாய் சம்பளமா வருது. ஒரு நாளைக்கு 700-800 ரூபாய்க்கு ஆட்டோ ஓட்டுறேன். அதுலேயே ஒரு 300-400 மிச்சமாகும். வேணும்னா எக்ஸ்ட்ரா 2 மணி நேரம் ஆட்டோ ஓட்டு போறேன். நீங்க வருத்தமே படாதீங்க, உங்க ஹாஸ்டல் ஃபீஸை நான் கட்டுறேன், போதுமா?
எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் ப்ளீஸ்.
ஐயோ, நீங்க சும்மா வாங்கிக்க வேணாங்க, கடனா வச்சுக்கோங்க.
எப்படி திருப்பி தரப்போறேன்னு தெரியாம கடனை வாங்குறதுக்கும் பிச்சை எடுக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லுங்க? Try to understand me please. என்ன வேற ஏதாவது ஒரு ஹாஸ்டல்ல சேர்த்து விடுங்க. ஓகே?
நீங்க எப்படி பேசும்போது நான் என்ன பண்ண முடியும்? ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், உங்களுக்கு எப்ப வேணா பழைய ஞாபகம்லாம் வரும் டாக்டர் சொல்லியிருக்காரு. இப்போ நாளைக்கே உங்களுக்கு பழைய ஞாபகம்லாம் திரும்ப வந்து எப்படி இல்லாம ஓஹோன்னு வாழ்ந்த நாம இப்போ இப்படிலாம் கஷ்டப்படுறோமே நீங்க நினைச்சிடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் நான் சொல்றேன்.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க? பழைய ஞாபகங்கள்லாம் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் பரவாயில்லையே, எப்படி எப்படியோ இருந்த நாம இன்னைக்கு இப்படி ஒரு நல்ல நிலைமையில இருக்கோமேன்னு கூட எனக்கு தோணலாம்ல.
<laughs> வாதத்துக்கு மருந்து உண்டுங்க, பிடிவாதத்துக்கு மருந்தே கிடையாது. நீங்க ஆர்கியூமெண்ட் பண்ணணுன்னே பேசிட்டு இருக்கிறீங்க. நான் சொல்லி உங்களுக்கு எதுவும் புரியாது, காலம் பதில் சொல்லும்.
கெட்ட நேரத்துலயும் ஒரு நல்ல நேரங்கிற மாதிரி திடீர்னு வந்து நின்று அர்ச்சனாவை காப்பாத்திருக்காரு அந்த மனுஷன். அவருக்கும் கையில கத்திப்பட்டு காயம் ஏற்பட்டிருக்கு. அவர் யாரு, என்ன, அவர் பேர் என்ன, அட்லீஸ்ட் போன் நம்பராவது வாங்கி வச்சிருக்க கூடாது? கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா உனக்கு?
ஆமா, நீங்க ரொம்ப பொறுப்பானவரு. கிளப்புக்கு போய் கிளாஸை தொட்ட உடனே போன் ஆஃப் பண்ணி வச்சிடுறீங்க. பேசுறீங்க பார் பேச்சு. எந்த சாமி புண்ணியமோ திடீர்னு அவர் வந்து நம்ம பொண்ணை காப்பாத்திருக்காரு. இல்லைன்னா நம்ம பொண்ணு கதி என்ன ஆகிறது? நினைச்சாலே நெஞ்சு பதறுது. வாங்க வாங்க சார்.
வணக்கம்.
வணக்கம்.
இவருதான் நம்ம அர்ச்சனாவை ரவுடிங்க கிட்ட இருந்து காப்பாத்தினவரு.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். இவங்க என் ஒய்ஃப் லக்ஷ்மி.
என்னை மன்னிச்சிருங்க மேடம்.
எதுக்கு மன்னிப்பு கேட்குறீங்க?
வீட்டு பிளான் அப்ரூவலுக்காக ஆபீஸ்க்கு வந்திருந்தாங்க. நான் பணம் வாங்காம கையெழுத்து போட மாட்டேன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசி அனுப்பிட்டேன்.
அதானே, எப்ப பாரு பணம் பணம் தான். மனுஷனுங்களே உங்க கண்ணுக்கு தெரியாதா? அதான் கவர்மெண்ட்லயே கை நிறைய சம்பளம் தராங்கல்ல, அப்புறம் எதுக்கு பப்ளிக் கிட்ட கை நீட்டணும்? சிக்னல்ல நிக்கிற வண்டியில கை நீட்டி பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார மாதிரி அவனும் நீங்களும் ஒன்னா? இப்படியே பணம் பணம் கட்டிட்டு அழுது என்ன 200 வருஷமா வாழ போறீங்க? இதெல்லாம் ஒரு பொழப்பா? நம்ம பொண்ணுக்கு ஆண்டவன் ஜென்மம் கொடுத்தான், இவர் அவளுக்கு மறுஜென்மம் கொடுத்திருக்காரு. இவருக்கு திருப்பி கொடுக்க நம்ம கிட்ட நன்றியை தவிர வேற என்ன இருக்கு?
நாளைக்கு நீங்க ஆபீஸ்க்கு வந்துருங்க.
அவங்கள எதுக்கு அலைய விடுறீங்க? பியூன் கிட்ட கொடுத்து அப்ரூவல் அவங்க வீட்டுக்கே கொண்டு போய் கொடுக்க சொல்லுங்க.
ஐயோ வேண்டாங்க, நாளைக்கு நாங்களே போய் வாங்கிக்கிறோம். அவர் ஒரு அரசாங்க அதிகாரி, அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கறதான் பொதுமக்களான எங்களுக்கு அழகு. அப்போ நாங்க கிளம்புறோம்.
சரிங்க,
உடம்ப பாத்துக்கமா.
போயிட்டோம் சார்.
வரோம் வரோம் சார்.
போயிட்டு வாங்க. ரொம்ப thanks.
வரமா.
வாங்க சார்.
உமா, ஏதோ இன்டர்வியூக்கு போயிட்டு வர மாதிரி தெரியுது.
தெரியுதுல்ல, அப்புறம் என்ன கேள்வி?
உங்ககிட்ட நான் தேவையானதான் பேசணும்னு நினைக்கிறேன். பட் நீங்க தான் கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்த கம்பெனியோட எம்டி எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். நீங்க வேணா சொல்லுங்க, நான் வேணா ரெக்கமெண்ட் பண்ணட்டுமா?
எனக்கு யாரோட ரெக்கமெண்டேஷனும் தேவையில்லை.
அதானே, உங்களுக்கு போய் எதுக்கு ரெக்கமெண்டேஷன்லாம்? உங்க அழகே உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் தான்.
பாவம் சார், அவங்க ரொம்ப நொடிஞ்சு போன குடும்பம், வேற வழியே இல்லாம வேலைக்கு போறாங்க. அவங்கள போய்
அறியாத பையனா இருக்கே, கோழிக்கு வலிக்குன்னு பார்த்தா குருமா சாப்பிட முடியுமா? ஆசைப்பட்டா சாப்பிட வேண்டிதான். <laughs>
உட்காருங்க சார்.
வாங்க மிஸ்டர் ராஜன், உங்க வீட்டுக்கு தான் வரலான் இருந்தேன்.
ஐயோ, நீங்க இவ்வளவு பெரிய ஆபீசர், எங்காத்துக்கு நீ
என்ன பெரிய ஆபீசர், யாரா இருந்தா என்ன, பெத்த பொண்ணுக்கு நான் அப்பா தானே. சீட்ல இருக்கிற வரைக்கும் தான் நான் ஆபீசர், இறங்கிட்டா எல்லாரும் சராசரி மனுஷன் தான்.
என்ன சார் நீங்க போய் இப்படி எல்லாம் பேசிண்டு?
ராஜன் சார், அன்னைக்கு நீங்க மட்டும் என் பொண்ணை காப்பாத்தலன்னா இன்னைக்கு நான் என் பொண்ணை உயிரோட பார்த்திருக்கவே முடியாது. என்ன சார், கோடி கோடியா பணம் இருந்தாலும் சிரிச்ச முகமா என் பொண்ணை நான் பார்க்க வேண்டாமா? இந்தாங்க, போய் சந்தோஷமா வீடு கட்ட ஆரம்பிங்க.
ரொம்ப thanks sir.
வாங்க, உங்களை வீட்டுல டிராப் பண்ணிடுறேன்.
இல்ல சார் பரவாயில்ல, பக்கத்துல ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு போனோம்.
அப்ப சரி, நான் கிளம்புறேன்.
Okay sir.
Driver.
வந்துட்டேன் சார்.